ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ டிட்டோஜாக் உயர்மட்ட குழு கூட்டம் 5/7/2002 எடுக்கப்பட்ட மிக முக்கியமான முடிவுகளை குறித்து இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த டிட்டோஜாக்கில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு மற்றும் அதை பற்றி பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இடைநிலை ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்கள் எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எப்படி இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். PGTRB notification 2025 என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த 2013 TET பாஸ் போஸ்டிங்கும் போட போகிறாங்க. இது குறித்து இந்த வீடியோவில் நாம முக்கியமான தகவலை பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் போகலாம். ஸோ தமிழகத்தில் டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு 5/7/2025 சனிக்கிழமை மாலை காணொலி வழியே நடைபெற்றது. அக்கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ள மிக மிக முக்கியமான முடிவுகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக கிளியர் கட்டாக சொல்ல போகிறேங்க. தமிழக தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக், தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு 5/7 தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. மாலை 5 மணி முதல் 7 மணி முடிய காணொலி வழியே நடைபெற்றதுங்க. கூட்டத்தில் டிட்டோஜாக் இணைப்பு சங்கங்களின் சார்பில் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் 12 பேரும் பங்கேற்றனர். மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் விரிவான கருத்துக்கள் அடிப்படையில் கீழ்கண்ட தீர்மானங்களை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ தீர்மானம் 1 என்ன அப்படி ஒரு தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 18/6/2025 நடைபெற்ற சென்னையில் டிட்டோஜாக் மாநில பொதுக்குழு தீர்மானத்தின்படி 5/7/2025 மற்றும் 6/7/2000 ஆகிய 2 நாட்கள் டிட்டோஜாக் சார்பில் மாவட்ட அளவிலான போராட்டங்கள், ஆயத்த கூட்டங்கள் ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே நடைபெற்றுள்ள நிலையில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வு, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்வுகள் ஆகியவற்றின் காரணமாக திட்டமிட்டவாறு பெரும்பாலான மாவட்டங்களில் டிட்டோஜாக் போராட்டம் நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால 7/7/2025 மற்றும் 8/7/2000 ஆகிய 2 நாட்களில் ஒரு சில நாளில் மாலை வேளையில் டிட்டோஜாக்கின் போராட்ட ஆயத்த கூட்டங்களை நடத்துவதெனவும் அக்கூட்டங்களில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள டிட்டோஜாக் இணைப்பு சங்கங்களில் உயர்மட்ட குழு மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்பதெனவும் முடிவு செய்யப்பட்டதுங்க. தீர்மானம் 2 அப்படின்னு நாம் பார்க்குறப்ப 18/6/2025 அன்று நடைபெற்ற டிட்டோஜாக் மாநில பொதுக்கூட்டத்தில் சென்னையில் நடைபெற்றது முடி 7 மற்றும் 7 முதல் 11, ஸோ இந்த ஜூலை 7லேருந்து ஜூலை 11 முடிய 5 நாட்கள் ஆசிரியர் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடத்திட முடிவெடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறை கொண்டு வரணும். தேச நலன், ஊழியர் நலன், ஆசிரியர் நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 9/7/2025 அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த தான் சொல்லியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் பங்கேற்க ஜாக்டோ ஜியோ பேரமைப்புகள் முடிவெடுக்க அப்போராட்டத்தில் பங்கேற்க ஏதுவாக ஆசிரியர் சந்திப்பு பிரச்சாரத்தையும் நடத்ததா சொல்லியிருக்காங்க. தீர்மானம் 3 அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 18/6 அன்றைய நிலவரப்படி டிட்டோஜாக் மாநில பொதுக்குழு தீர்மானத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 16/7 மற்றும் 18/7 முடிய 3 நாட்களில் தலைநகரங்களில் நடைபெற உள்ள தொடர் மறியல் போராட்டம் திட்டமிட்டபடி மிகுந்த வலிமையுடன், ஓகேங்களா, மிகுந்த வலிமையுடன் நடத்தவும் போராட்டத்தில் தொடக்க கல்வியில் பணியாற்றும் ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் பங்கேற்க செய்வதனவும் போராட்டத்தில் மாவட்ட வாரியாக டிட்டோஜாக் மாநில உறுப்பினர்கள் பங்கேற்பாங்க அப்படின்றதையும் பெயர் பட்டியலில் டிட்டோஜாக் வெளியிடப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து தீர்மானம் 4, டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பில் நடைபெற உள்ள தொடர் போராட்டங்களை பெரும் வலிமையுடன் முன்னெடுத்து செல்லவும் போராட்டக்களம் பற்றிய விரிவான திட்டமிடுதலை மேற்கொள்ள ஏதுவாக 12/7/2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 2 மணி வரை திருச்சியில் டிட்டோஜாக் மாநில உயர்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இணைப்பு சங்கங்களில் மாவட்ட பொறுப்பாளர் பங்கேற்கும் மாநில அளவிலான விரிவடைந்த கூட்டத்தை நடத்துவதை ஏகமனதாக உறுதிப்படுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்மானம் 4 வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து தீர்மானம் 5, தொடக்க கல்வித்துறையில் 2025 முதல் 26 கல்வியாண்டுக்கான ஆசிரியர் பொது மாறுதல் இடமா கலந்தாய்வில் பதவி உயர்வு கலந்தாய்வு நடைபெறாத சூழ்நிலையில் பொது மாறுதல் கலந்தாய்வின் பயனை முழுமையாக ஆசிரியர் பெற இயலாத நிலை உள்ளது. எனவே உச்சநீதிமன்றத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கை தமிழ்நாட்டின் நலன், மாணவர் நலன், ஆசிரியர் நலன் கருதி விரைந்து முடிவுக்கு கொண்டு வந்து அரசாணை 243 ரத்து செய்து ஒன்றிய முன்னுரிமை பின்பற்றி முன்பு போல் பதவி உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறையை டிட்டோஜாக் பேரமைப்பு ஏகமனதாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிட்டோஜாக்கில் நடக்கிற சில முக்கியமான தகவல்கள் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் ஓரிரு தினங்களில் அதிகளவு கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2700 வேக்கன்சிஸ்லேருந்து 6700 வேக்கன்சிஸாவது கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பொறுத்து தான் பக்கம் இதற்குள்ளான அப்டேட்டை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா PGTRB 2025 notification விரைவில் வர இருக்கு. இதற்குண்டான அப்டேட்டும் இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைச்சிருங்க. ஸோ கண்டிப்பாக தமிழ் சிலபஸை முழுமையாக மாற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாற்றிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக நம்பலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி மிக மிக முக்கியமான விஷயம் இன்னொன்று வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதியை விரைவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அது இதோடைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் கண்டிப்பாக கிடைத்துவிடும் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2013 TET பாஸ்க்கு உண்டான போஸ்டிங்கை சீக்கிரமாக போடலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் வச்சுருக்காங்க அரசு தரப்புலேருந்து. ஸோ கண்டிப்பாக 100 தினங்கள், அடுத்த 100 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா TET பாஸ் போஸ்டிங்கை போட்டுட்டு தான் போவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்பந்தமான செய்திகள் அனைத்து நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ டிட்டோஜாக் உயர்மட்ட குழு கூட்டம் 5/7/2002 எடுக்கப்பட்ட மிக முக்கியமான முடிவுகளை குறித்து இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த டிட்டோஜாக்கில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு மற்றும் அதை பற்றி பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இடைநிலை ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்கள் எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எப்படி இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். PGTRB notification 2025 என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த 2013 TET பாஸ் போஸ்டிங்கும் போட போகிறாங்க. இது குறித்து இந்த வீடியோவில் நாம முக்கியமான தகவலை பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் போகலாம். ஸோ தமிழகத்தில் டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு 5/7/2025 சனிக்கிழமை மாலை காணொலி வழியே நடைபெற்றது. அக்கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ள மிக மிக முக்கியமான முடிவுகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக கிளியர் கட்டாக சொல்ல போகிறேங்க. தமிழக தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக், தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு 5/7 தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. மாலை 5 மணி முதல் 7 மணி முடிய காணொலி வழியே நடைபெற்றதுங்க. கூட்டத்தில் டிட்டோஜாக் இணைப்பு சங்கங்களின் சார்பில் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் 12 பேரும் பங்கேற்றனர். மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் விரிவான கருத்துக்கள் அடிப்படையில் கீழ்கண்ட தீர்மானங்களை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ தீர்மானம் 1 என்ன அப்படி ஒரு தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 18/6/2025 நடைபெற்ற சென்னையில் டிட்டோஜாக் மாநில பொதுக்குழு தீர்மானத்தின்படி 5/7/2025 மற்றும் 6/7/2000 ஆகிய 2 நாட்கள் டிட்டோஜாக் சார்பில் மாவட்ட அளவிலான போராட்டங்கள், ஆயத்த கூட்டங்கள் ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே நடைபெற்றுள்ள நிலையில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வு, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்வுகள் ஆகியவற்றின் காரணமாக திட்டமிட்டவாறு பெரும்பாலான மாவட்டங்களில் டிட்டோஜாக் போராட்டம் நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால 7/7/2025 மற்றும் 8/7/2000 ஆகிய 2 நாட்களில் ஒரு சில நாளில் மாலை வேளையில் டிட்டோஜாக்கின் போராட்ட ஆயத்த கூட்டங்களை நடத்துவதெனவும் அக்கூட்டங்களில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள டிட்டோஜாக் இணைப்பு சங்கங்களில் உயர்மட்ட குழு மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்பதெனவும் முடிவு செய்யப்பட்டதுங்க. தீர்மானம் 2 அப்படின்னு நாம் பார்க்குறப்ப 18/6/2025 அன்று நடைபெற்ற டிட்டோஜாக் மாநில பொதுக்கூட்டத்தில் சென்னையில் நடைபெற்றது முடி 7 மற்றும் 7 முதல் 11, ஸோ இந்த ஜூலை 7லேருந்து ஜூலை 11 முடிய 5 நாட்கள் ஆசிரியர் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடத்திட முடிவெடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறை கொண்டு வரணும். தேச நலன், ஊழியர் நலன், ஆசிரியர் நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 9/7/2025 அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த தான் சொல்லியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் பங்கேற்க ஜாக்டோ ஜியோ பேரமைப்புகள் முடிவெடுக்க அப்போராட்டத்தில் பங்கேற்க ஏதுவாக ஆசிரியர் சந்திப்பு பிரச்சாரத்தையும் நடத்ததா சொல்லியிருக்காங்க. தீர்மானம் 3 அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 18/6 அன்றைய நிலவரப்படி டிட்டோஜாக் மாநில பொதுக்குழு தீர்மானத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 16/7 மற்றும் 18/7 முடிய 3 நாட்களில் தலைநகரங்களில் நடைபெற உள்ள தொடர் மறியல் போராட்டம் திட்டமிட்டபடி மிகுந்த வலிமையுடன், ஓகேங்களா, மிகுந்த வலிமையுடன் நடத்தவும், போராட்டத்தில் தொடக்க கல்வியில் பணியாற்றும் ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் பங்கேற்க செய்வதனவும், போராட்டத்தில் மாவட்ட வாரியாக டிட்டோஜாக் மாநில உறுப்பினர்கள் பங்கேற்பாங்க அப்படின்றதையும் பெயர் பட்டியலில் டிட்டோஜாக் வெளியிடப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து தீர்மானம் 4, டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பில் நடைபெற உள்ள தொடர் போராட்டங்களை பெரும் வலிமையுடன் முன்னெடுத்து செல்லவும் போராட்டக்களம் பற்றிய விரிவான திட்டமிடுதலை மேற்கொள்ள ஏதுவாக 12/7/2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 2 மணி வரை திருச்சியில் டிட்டோஜாக் மாநில உயர்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இணைப்பு சங்கங்களில் மாவட்ட பொறுப்பாளர் பங்கேற்கும் மாநில அளவிலான விரிவடைந்த கூட்டத்தை நடத்துவதை ஏகமனதாக உறுதிப்படுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்மானம் 4 வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து தீர்மானம் 5, தொடக்க கல்வித்துறையில் 2025 முதல் 26 கல்வியாண்டுக்கான ஆசிரியர் பொது மாறுதல் இடமா கலந்தாய்வில் பதவி உயர்வு கலந்தாய்வு நடைபெறாத சூழ்நிலையில் பொது மாறுதல் கலந்தாய்வின் பயனை முழுமையாக ஆசிரியர் பெற இயலாத நிலை உள்ளது. எனவே உச்சநீதிமன்றத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கை தமிழ்நாட்டின் நலன், மாணவர் நலன், ஆசிரியர் நலன் கருதி விரைந்து முடிவுக்கு கொண்டு வந்து அரசாணை 243 ரத்து செய்து ஒன்றிய முன்னுரிமை பின்பற்றி முன்பு போல் பதவி உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறையை டிட்டோஜாக் பேரமைப்பு ஏகமனதாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிட்டோஜாக்கில் நடக்கிற சில முக்கியமான தகவல்கள் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் ஓரிரு தினங்களில் அதிகளவு கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2700 வேக்கன்சிஸ்லேருந்து 6700 வேக்கன்சிஸாவது கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பொறுத்து தான் பக்கம் இதற்குள்ளான அப்டேட்டை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா PGTRB 2025 notification விரைவில் வர இருக்கு. இதற்குண்டான அப்டேட்டும் இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைச்சிருங்க. ஸோ கண்டிப்பாக தமிழ் சிலபஸை முழுமையாக மாற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாற்றிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக நம்பலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி மிக மிக முக்கியமான விஷயம் இன்னொன்று வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதியை விரைவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அது இதோடைய அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் கண்டிப்பாக கிடைத்துவிடும் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2013 TET பாஸ்க்கு உண்டான போஸ்டிங்கை சீக்கிரமாக போடலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் வச்சுருக்காங்க அரசு தரப்புலேருந்து. ஸோ கண்டிப்பாக 100 தினங்கள், அடுத்த 100 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா TET பாஸ் போஸ்டிங்கை போட்டுட்டு தான் போவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்பந்தமான செய்திகள் அனைத்து நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.